Hi friends, welcome to No Entry channel. நம்ம No Entry சேனலில் ஒரு thinili Kattuன்ற வைத்தியசாலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக எனக்கு கால் கொஞ்சம் அடிபட்டுருச்சு, ஸ்லிப் ஆகி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. சென்னையில் இருக்கிற பீப்புளுக்கு மேக்ஸிமம் இந்த ஏரியா வந்து ஓரளவுக்கு தெரியும் உங்களுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் போக போகிறோம். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் ஸ்லிப் ஆகி பார்த்தீங்கன்னா எலும்பு கொஞ்சம் ஸ்கேன் எடுத்து பார்த்தோம். அது வந்து எலும்பு ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு வந்து செதை தான் அந்த சுளுக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஜவ்வு தான் ப்ராப்ளம் சொன்னாங்க. அதாக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஹாஸ்பிட்டலில் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அந்த அளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. இங்கே வந்து ஒரு ட்ரை பண்ண தான் இங்கே போயிட்டுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி போகிறதுன்னு சொல்லுவோம். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடில்ஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் ஃபைவ் பைபாஸ் ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா இருக்குது. அந்த ஏரியா பேர் திருநிலை ஏரியா. அது அங்கே போய் thinili Kattuனா எல்லாருக்கும் ஃபேமஸாக தெரியும் எல்லாருக்குமே. நான் வந்து உங்களுக்கு கூகுள் மேப் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பின் பண்ணுறேன். இந்த டோல்கேட்டுக்கு பாருங்க, டோல்கேட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூட்டன் அடிக்கணும். யூட்டன் அடித்து நீங்கள் மீஞ்சூர் போகிற பைபாஸ் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அதை கனெக்டிங் ஆகணும். அந்த ஏரியா வந்துடணும். பாருங்கள், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மார்னிங் வீட்டிலேருந்து ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டோம். நம்ம எந்த அளவுக்கு சீக்கிரமாக போகிறோமோ அந்தளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடலாம். அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்னிங்கே கிளம்பிட்டோம் அங்கேருந்து வீட்டிலேருந்து. பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் பைபாஸோட இது வந்து ஜாயிண்ட் ஆகணும். பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆகிடுச்சு ரோடு. இப்போ பாருங்கள், மார்னிங் வைப்பு செம்மையாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சிட்டின்றாலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த விவசாயம் தாங்க பண்ணுறாங்க ஃபுல்லாகவே. இங்கே பார்த்தீங்கன்னா பைபாஸ் மேலே ஏரியாச்சு, மீஞ்சூர் பைபாஸில். இங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிடலாம் அந்த ஏரியாவுக்கு, திருநெல்லிக்கட்டுன்ற ஏரியாவுக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா பார்க்குறோன்னு சொன்னாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நாங்களும் ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைமு ஆல்ரெடி ரிலேட்டிவ்லாம் எடுத்திருக்காங்க, அந்த ஏரியாவுக்கு போய் கட்டு போட்டிருக்காங்க. அதனால் பார்த்தா அவங்க ஓரளவுக்கு கிளியர்னு சொன்னனால தான் நானும் சரி நம்பிக்கையாக போகிறோம் இப்போ நாங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா கரெக்டாக ஒரு ஏரியா. அது உங்களுக்கு மீஞ்சூர் பைபாஸ்லேருந்து ஒரு சப்வே மாதிரி வருது. அங்கேருந்து கரெக்டாக உள்ளே தான் போகணும். நான் அந்த போர்டெலாம் காட்டுறேன் பாருங்கள் எப்படி போகணுன்ட்டு. உங்களுக்கு சூப்பராக இருக்குது மேம் ஃப்ரெண்ட்ஸ் ஏரியா. பார்த்தீங்கன்னா பாருங்கள், மீஞ்சூர், நெமிலிச்சேரி, மெதூர்னு போட்டிருக்கு. இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும். இந்த பக்கம் வயல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை அவுட் ஆஃப் சிட்டியில் வ விவசாயம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது ஏரியாவே. நாங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏரியா கிட்ட நெருங்கிட்டோம். மேப்பில் தான் பார்த்துட்டு வரோம் நாங்களே. இப்போ இதை இதை வந்துருச்சோம். இதை தான் ரைட் எடுக்கணும் இந்த ரோட்லேருந்து. அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காட்டுறேன். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருநிலை இந்த ஏரியா வந்துருச்சு. இதான் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா ஒரு மார்க்கெட் மாதிரி. பார்த்தீங்கன்னா ரோடே காலியாக இருக்குது, ஒன்றும் யாரும் வரல போல இருக்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோமே இங்கே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா thinili Kattu நடு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம் நாங்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாலு தலைமுறையாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த ஃபீல்டில் இருக்காங்க இவங்க. நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு, அந்த ஒரு ஐயா ரெண்டாவதாக இருக்கார். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, ஏரியாவும் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் கட்டு கட்டுறாங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ஒரு அஞ்சு வீடு பார்த்தீங்கன்னா கட்டு கட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலி தான் அவங்க. பாருங்கள், பார்த்தீங்கன்னா பஸ்லேருந்து கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. இந்த ஏரியாவுக்கு பஸ்ஸும் வருது ரெடில்ஸ்லேருந்து. பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு ஜி இது. பார்த்தீங்கன்னா ரெடில்ஸ் டு திருநெல்லிங்கன்னு போட்டு வருது இங்கே. பாருங்கள், ஐயா காலையிலே வந்துட்டார். காலைல ஐயா தான் அவரோட அசிஸ்டண்ட்டான். பார்த்தீங்கன்னா காலையில வந்து எல்லாருக்கும் எண்ணெய் தேய்ச்சி விட்றாரு நம்மளுக்கு. அவரோட சித்தப்பாவும் சொன்னார் இவர், அவங்க சித்தப்பா போல அவருக்கு இந்த வைத்தியருக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்கள் எண்ணெய் தேய்ச்சி விட்டாரு. அப்படின்னு நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா காலுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டாரு. பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம் பயமாக இருக்குது. நான் நிறைய பேர் சொன்னாங்க கொஞ்சம் மோட்டத்தனமாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க இவங்க அப்படின்னாங்க. பார்த்தீங்கன்னா ஐயா தொட்டு பார்த்தே ஓரளவுக்கு கணிக்கிறாரு என்ன ப்ராப்ளமாக இருக்குன்ட்டு. ஸ்கேனும் வாங்கி பார்த்தாச்சு ஓரளவுக்கு. கொஞ்ச நேரம் தாங்க, கரெக்டாக ஒரு ஏழரை மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. நினச்சோடு பார்க்கல நாங்கள் இவ்வளோ கூட்டம் வரும்ன்ட்டு. ஓரளவுக்கு நாங்கள் சீக்கிரமாக போயிட்டோம். பாருங்கள் அந்த க்ரௌடை காட்டுறோம் பாருங்கள். பஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காண்டம் அந்த வீட்டு வாசலே நிப்பாட்டி இறக்கி விட்டு போகிறாங்க. டைம் ஒரு பத்து மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரௌடு ஃபுல்லாகிடுது. எங்களால் வீடியோவே எடுக்க முடியல. என்ன என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் அந்த கத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்மளால் வழியில் வந்து வீடியோவே எடுக்க தோணலை எங்களுக்கும். எங்களுக்கு எங்களுக்கு என்ன ஆகுமோ ஒரு பதட்டத்துலேயே நாங்கள் இருந்துட்டோம் வீடியோ எடுக்க முடியாமல். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறோம். உங்களுக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்திய மருந்து கொடுத்தாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். இதுதான் பத்திய மருந்து. அது கூட ஸ்லிப்பும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மருந்து தப்பாக எடுத்து போகிறீங்கன்ட்டு என்னென்ன பொருள் சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ரூல்ஸ் இருக்குது இதில். நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். Thank you friends. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிவிடுங்க.